வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் ஒரு லைவ் ஷோவை நடத்துனாங்க. இதில் டபிள்யூ சேர்ந்த பல Australian wrestlers and W main wrestlers and நிறைய தமிழர்கள்லாம் இருந்தாங்க. சரி, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ ஆஸ்திரேலியா சூப்பர் ஷோ அந்த பேப்பர் பேர், அதாவது லைவ் ஷோவோட பேப்பர் பேர் சூப்பர் ஷோ. அதில் என்ன நடந்தது, என்னென்ன மேட்ச்லாம் நடத்துனாங்க அப்படிங்கிறத பற்றி தமிழில் பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போட ரெஸ்லிங் செய்யல தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஓப்பனிங் மேட்சாக அவங்க எந்த மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்கன்னா, நம்ம பெண்டா இருக்கிறார்ல, அவர் கோஃபி கிங்ஸ்டனை எதிர்த்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சில் விளையாடிருக்காரு. இது சூப்பர் ஷோ ஆஸ்திரேலியா அப்படிங்கிறதுனால பெண்டாக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்லாவே வரவேற்பு இருக்குது. கோஃபி கிங்ஸ்டன் என்னப்பா மக்கள்லாம் இப்படி வெறுக்கிறாங்க. ஃபைனலி பெண்டா பார்த்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டனை வீழ்த்தி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாரு. இது ஒரு நல்ல மேட்ச். அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா எல் கிராண்டோ அமெரிக்கானா இருக்கிறார்ல, அவருக்கும் ஏஜே ஸ்டைலுக்குமான ஒரு மேட்ச். மேட்சை பற்றி சொல்லணும்னா உண்மையிலேயே அழகாக கொண்டு போயிருக்கிறாங்க. அங்கே உள்ள ஃபேன்ஸ் எல்லாருமே இதை பார்த்து பிக்கஸ்ட் மேட்ச் இன் எவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். அந்த அளவுக்கு இந்த மேட்ச் ரொம்ப நல்லா இருந்திருக்குது. இந்த மேட்ச்சில் ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுட்டாரு. வெற்றி பெற்றுட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது என்னுடைய ரிட்டையர்மெண்ட் டூராக இருக்க போகுது. நான் சான்ஸ்னா கூட ஒரு கிரேட்டஸ்ட் எவர் மேட்சை விளையாடினேன், உங்கள் எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தினேன். அத்தோட முடிய போகிறது இல்லை. நான் ரிட்டையர்மெண்ட் டூரில் மீண்டும் உங்களை பார்க்கறதுக்காக வருவேன். வந்து உங்கள் கூட கண்டிப்பாக நான் ஒரு பார்வையிடுவேன், ஃபேன்ஸ் மத்தியில் ஃபோட்டோ எடுப்பேன். இது என்னுடைய ரிட்டையர்மெண்ட் டைம் இல்லை, நெக்ஸ்ட் இயர் தான் என்னோட ரிட்டையர்மெண்ட் டைம். எல்லாரும் என்னை நேசிச்சதுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி ஏஜே ஸ்டைல் சால்ட் அண்ட் ஸ்வீட்டாக, அதாவது சில நேரத்தில் ரசிகர்கள்ட்ட நான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன்னு புண்படுத்துகிற மாதிரி சொன்னாலும் உங்களை கண்டிப்பாக மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டாகவும் பேசியிருக்காரு. ஸோ சால்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம ஏஜே ஸ்டைல் ரசிகர்கள் மத்தியில் பேசியிருக்காரு. அதன் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ரியா ரிப்ளே இயோஸ்காய் ரெண்டு பேருமே சேர்ந்து டாக் டீம் மேட்ச். அதே மாதிரி நீங்கள் கேட்பீங்க, என்னப்பா உன் பாட்டுக்கு நீ வந்து இந்த ஷோவை லைவாக பார்த்துட்ட, சரி நாங்கள் வந்து எப்படி இதை பார்க்குறது அப்படின்னா யூடியூப் சேனலோட லிங்கை தரேன், கீழே கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆஸ்திரேலியன் ஷோவில் என்னென்ன மேட்ச் நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? நான் பார்த்தது போல் நீங்களும் பார்க்கலாம். அடுத்தது மாமி ரியா ரிப்ளே தன்னுடைய ஹோம் டவுனில் மேட்ச் விளையாடுறாங்க. அதாவது இப்போ சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் க்ரௌன் ஜூல் நடத்துனாங்கல்ல, அதோடைய ரீமேட்சை தான் நடத்திருக்கிறாங்க. கேரிசைன் ஆஸ்கா ரெண்டு பேருமே சேர்ந்து இன்னைக்கு இயோஸ்காய் மற்றும் ரியா ரிப்ளே எதிர்த்து மோதிருக்கிறாங்க. மேட்ச் நல்லாவே கொண்டு போனாங்க. எஸ், ஹோம் டவுன் ஹீரோவை தான் எப்போவுமே வின் பண்ண வைப்பாங்க. இதில் கபூக்கி வாரியர்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே மற்றும் இயோஸ்காய் கிட்ட தோற்று போயிட்டாங்க. ஆக்சுவலி இந்த மேட்சை நல்லா கொண்டு போனாங்கங்க. நம்ம பேப்பரியில் எந்த மாதிரி ஒரு மேட்சை பார்த்தோமோ அதே மாதிரி மேட்ச் முடிஞ்சிருக்குது. அண்ட் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு ரியா ரிப்ளேக்கு கிடச்சிருக்குது.
அடுத்த மேட்ச் ப்ரோ பிரதர்ஸ், அதாங்க Bronson Reed and Bron Breakker. ரெண்டு பேரும் ப்ரோன் ப்ரான்ன்றதில்ல, அதனால தான் ப்ரான் பிரதர்ஸ்ன்னு சொல்லி நான் பேர் வச்சுட்டேன். So Shinsuke Nakamura and Jey Uso கூட சேர்ந்து tag team match. Actually Jey Uso வந்த உடனேயே ரசிகர்கள்லாம் பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஈட் மூமெண்ட் போட்டே பார்த்தீங்கன்னா அந்த அரங்கம் முழுக்க ஈட் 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 அப்படிங்கிற வார்த்தை மட்டும் தான் கேட்டுக்கிட்டே இருந்தது. இதை பார்த்த பிரான் பிரேக்கர் கடுப்பாயிட்டாரு. ஸோ மக்கள் மத்தியில் ஈட்டு சொல்லாதீங்க, Bronson Bronson Reed Bronson
Bronson! Bronson Reed!
இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு சொன்ன உடனே ரசிகர்களும் பிரான்சன் ரீடை வாழ்த்திட்டாங்க. ரோமன் ரெயின்ஸை எப்படி பிரான் Roman Roman Reigns Roman Roman Reigns இந்த மாதிரி சொல்லி மக்கள் எல்லாருமே கொண்டாடுவாங்களோ அதே போல் பிரான்சன் ரீடையும் Bronson Bronson Reed Bronson Bronson Reed வாழ்த்தி இருக்கிறாங்க, புகழ்ந்துருக்கிறாங்க. அண்ட் இந்த மேட்ச்சில் என்ன ஆச்சு, வழக்கம் போல தாங்க ஜே ஊசோ பிரான் பிரேக்கரையே வீழ்த்தி வின் பண்ணிட்டாரு. அதாவது மெயின் ஷோவில் தான் பிரான் பிரேக்கர் how how ஹவுன்னு இருக்கார். அதுவே இந்த மாதிரி லைவ் ஷோவில் பார்க்கும்போது ஏதோ தெருநாய் மாதிரி அடிபட்டு சாவுறாரு. சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. இந்த மேட்ச்சில் ஜே ஊசோ அண்ட் சினுஸ்கே நாக்கமுரா வெற்றி பெற்றாங்க. அடுத்தது நம்ம ரூசேவ் வைக்கிங் ரைடர்ஸ் இருக்கிற ஐவாருக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச்சு விளையாடுறாரு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரூசே ஒரு டாமினேட்டான ரெஸ்லர் தெரியும். ஒரு லாக்கை போட்டு இந்த மேட்சை ரூசே வின் பண்ணிட்டார். வின் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி டம்மி பீஸெல்லாம் நான் வீழ்த்தி போர் அடிச்சிருச்சு, எனி ஒன் யாராவது பைல்வான் இருந்தீங்கன்னா என்னை எதிர்த்து மோதுறதுக்கு இந்த இடத்துல வாங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் சேலஞ்சு விடுறாரு. அதாவது நான் பலசாலி, என்னை எதிர்த்து மோதுறதுக்கு யாராக இருக்கீங்களான்னு. அப்போ அந்த இடத்துக்கு எல்ஐ நைட்டு வராரு. நம்ம ஆள் நைட்டில், ஸோ நைட்டாகவே சண்டை போடுறாரு. ஸோ பயங்கரமாக சண்டை போட்டு ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரூசேவை வீழ்த்தி இந்த மேட்ச்சில் எல்ஐ நைட் வின் பண்ணிட்டாரு. ஃப்யூச்சர் வேர்ல்டு சாம்பியனான நம்ம எல்ஐ நைட் இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றது நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் என்ன, ரூசேவை ஆல்ரெடி ஐவார மட்டையாட்டின பிறகு தானே வந்தார். அடுத்தது நம்ம ஸ்டெஃப்னி வால்கருடைய நேரம். ஸ்டெஃப்னி வால்கர் இந்த வாரம் நீங்கள் ரால பார்த்துருப்பீங்க. ஸோ ரக்ஸன் ஃபெரஸை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இதை டபிள்யூ இன்றைக்கி லைவ் ஷோலேயே வச்சு முடிச்சிட்டானுங்க. சொல்கிறதுக்கு என்னங்க இருக்குது, மெயின் ஷோவில் நீங்கள் பெருசாக காட்டுறீங்க, ஆனால் அதே மேட்சை லைவ் ஷோவில் முடிச்சிட்டிங்கன்னா எப்படி எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு அப்படிங்கிற அந்த இது இருக்கும்? கண்டிப்பாக இருக்காது. அதை தான் டபிள்யூ பண்ணி தொலைச்சிருக்கானுங்க. ஸோ இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஸ்டெஃப்னி வார்க்கல் வெற்றி பெற்றுட்டாங்க. அடுத்து இன்றைக்கி மெயின் ஈவெண்ட். ஆக்சுவலி இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டாக சிஎம் பாங்குக்கும் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் world heavyweight championship, sorry sorry Dominik Mysterio சொல்லிட்டேன் பாருங்களேன், seth Rollins க்கும் சிஎம் பாங்குக்கும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை மேட்சை கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் seth Rollins ஓட நிலைமையை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, அவரால் சண்டை போட முடியாது, இன்ஜுரி அப்படிங்கிறதுனால domnick Mysterio கிட்டே இருக்கிற இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ சிஎம் பாங்குக்கும் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மெயினாக ஆஸ்திரேலியாவில் நடக்குது.
ஆக்சுவலி domnick Mysterio வழக்கம் போல் சீட்டிங் சாம்பியன் அப்படின்னு தான் நிரூபித்தார். இந்த மேட்ச்சில் அவரால் வெற்றி பெற முடியலைங்க, தோக்குற தருவாயின் பக்கத்தில் போயிட்டார். அப்போ தான் டீம் மெம்பர்ஸான ரெண்டு பொட்டா பிள்ளைகளையும் கூப்பிட்டுட்டு வந்து சிஎம் பாங்க அடிக்க வைக்கிறாரு. அப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா மாமி ரியா ரப்பலே? ரியா ரப்ளே அண்ட் இயோஸ்காய் ரெண்டு பேரும் வந்து சிஎம் பாங்கை காப்பாற்றுறாங்க. ஸோ இந்த மேட்ச் டிஸ்குவாலிஃபை முறையில் சிஎம் பாங் வெற்றி பெற்றுட்டார். வெற்றி பெற்ற பிறகும் தன்னை அட்டாக் செய்த domnick Mysterio கண்டிப்பாக அட்டாக் பண்ணணும்ல. அப்போது மக்கள் மத்தியில் இருந்த எல்லாருமே வந்து ரியா ரப்ளையுடைய ஃபினிஷரை போடுங்க அப்படின்னு சிஎம் பாங்கை பார்த்து சொல்ல, சிஎம் பாங் ரியா ரப்ளையுடைய ஃபினிஷரையே டாமினிக் போட்டு உண்மையிலேயே மரண மாசம் ஆக்கிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதோட அந்த சூப்பர் ஷோ ஆஸ்திரேலியா ஷோவையும் முடிச்சுட்டாங்க. ஷோ உண்மையிலேயே நல்லா இருந்தது. ஸோ மறக்காமல் நான் கீழே லிங்கை கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம டாப் சிக்கில் டபிள்யூபிள்யூக்கும் டிஎன்ஏக்கும் இருக்கிற அந்த பார்ட்னர்ஷிப் அந்த அளவுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத சமீபத்தில் சொல்லியிருந்தார். இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஃப்யூச்சர் ஆஃப் ரெஸ்லிங் கம்பெனியில் கூடிய சீக்கிரம் வருவேன், அது என்னுடைய ஹோம் தான் சொல்லியிருக்காரு. ஸோ டபிள்யூபிள்யூ நேசிக்க தான் செய்கிறாரு. டபிள்யூபிள்யூக்கும் டிஎன்ஏக்கும் இருக்கிற பார்ட்னர்ஷிப் எனக்கு பிடிக்கல, இப்போ உள்ள மேனேஜ்மெண்ட் தான் எனக்கு பிடிக்கல. ஆனால் நான் டபிள்யூபிள்யூவில் பல சாதனைகள் பண்ணியிருக்கிறேன், ஃப்யூச்சரில் டபிள்யூபிள்யூக்கு நான் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. And W W hall of fame லிஸ்ட்டில் நான் கண்டிப்பாக இடம் பெறுவேன் அப்படிங்கிறதையும் டாப் சிகில் சொல்லியிருக்காரு. ஓகே நண்பர்களே, இன்றைக்கான தொகுப்பு பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.